ஆவியும் காயமும் போல் ஆத்மத்து நின்றதனை பாவி அறிந்து மனம் பற்றி நிற்பது எக்காலம். என் உயிரும் என் ஆன்மாவும் என்ன சொல்கிறார் பாருங்க அங்கே. ஆவியும் காயமும் போல்.
காயம்னா உடல்.
ஆவினா உயிர், காயம்னா உடல். ஆத்மாவோட என்னைக்கு இணைய போகுது? நான் சொன்னேன்ல, ஞானிகள் இறந்த உடலை விட்டதில்லைன்னு, அதை சொல்கிறாரு இவருங்க. ஆவியும் காயமும் போல் ஆத்மத்து நின்றதனை பாவி அறிந்து மனம் பற்றி நிற்பது எக்காலம். நான் இந்த உடலும் உயிரும் எப்படி ஒட்டி போய் தெரியுதோ அது மாதிரி என் எண்ணமும் செயலும் ஆத்மாவோடு ஒட்டி இருக்கக்கூடாதா? அந்த காலம் எப்போ வரும் அப்படின்னு வருந்துறான் அந்த ஆள். யார் இவன்? யார் தெரியுமா? நம்மளை மாதிரி பிச்சைக்காரன் இல்லை. ஆனால் நம்ம பிச்சைக்காரனாக இருந்து கூட ஊரில் என்ன மாதிரி பணக்காரனே இல்லை, நான் செய்து யாரும் செய்ய முடியாதுன்னு நின்றுக்கிறோம், ஏமாத்தின்னுக்கிறோம் ஊரை. அவன் ஒரு நாட்டினுடைய ராஜா. மத்திய பிரதேசத்தில் உஜினி நாட்டினுடைய மன்னன் பத்திரகிரி.
பத்திரகிரியார்.
அவ்வளோ பெரிய மன்னன் அந்த நாட்டையே தூக்கி போட்டுட்டு பட்டினத்தார் கூட சீடனாக வந்துட்டார். திருவிடைமருதூரில் மோட்சம் அடைஞ்சார் அவர். அப்படிப்பட்ட ஞானி சொல்கிறாரு, ஆன்மாவோடு இந்த உடலும் உயிரும் ஒட்டிக்கிற மாதிரி நானும் ஆன்மாவும் ஒட்டி இருக்கக்கூடாதா, அது பிரிஞ்சிடறேன்னே அப்படின்னு வருத்தப்படுறாரு. ஆனால் நம்ம பிரிஞ்சாதானே உலக செயல் செய்யப்படுவோம், நம்ம சேர்ந்துடக்கூடாதுன்னு கஷ்டப்பட்டுங்கிறோம். அவன் சேரலையேன்னு கஷ்டப்பட்டான். அவன் ஞானியாக நம்ம ஞானியாக பாரு. அப்படி இருக்குது சாமி. எங்கும் பரவடிவாய் என்ன வடிவு நின் வடிவமாய் கங்குல் பகல் இன்றி உன்னை கண்டிருப்பது எக்காலம். கண்டில் கங்குல் பகல்னா தெரியுமா? கங்குல்னா இருட்டு சாமி.
இருட்டு.
கங்குல்னா இருட்டு, பகல். கங்குல் பகல், இருட்டும் வெளிச்சமும் இல்லாத இடத்துல என் இறைவன் இருக்கிறான்.
இரவு பகல்.
நான் அங்கே போகிறது எந்த காலம்?
இரவு பகல்.
இரவு பகல் அற்ற இடம். இந்த இரவு பகல் அற்ற இடத்த அவங்க என்ன சொன்னாங்க? கங்குல் பகல் அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி இருக்குது சாமி. இன்னொரு இடத்துல சொல்கிறார் இந்த அறிவை பற்றி பாருங்கள். சத்தம் பிறந்த இடம் தான் மாயமாய் நின்ற இடம், சித்தம் பிறந்த இடம் தேர்ந்தறிவது எக்காலம். எனக்கு எங்கேருந்து சத்தம் வருது, என் அறிவு எங்கேருந்து பிறந்தது, நான் இதை ஆராய்ஞ்சு தெரிஞ்சுக்கிறது எந்த காலம், அதோட ஒன்றி வாழறது எந்த காலம். அப்போது இதெல்லாம் எப்போ வரும்னா கடவுள் வழிபாட்டில் போகும்போது தான் இவன் முன்னை பற்றி நீ ஆராய்வேன். பக்தி உலக விஷயத்தில் போகும்போது இதை பற்றிலாம் நீ ஆராய முடியாது. வெளி விஷயத்தையே வெளி தோற்றத்தையே பார்த்து ஏமாந்து போய் வாழ்ந்துடுவான். ஆனால் உன்னை பார்த்து வாழும்போது தான் நீ உஷாராக வாழறன்னு அர்த்தம்.
இது பிரம்மத்தை அறியதை பற்றி.
பிரம்மத்தை அறியறதுக்கு இதெல்லாம் வழி.
யோகம் பண்றதுனால அந்த இது வருதுன்னு.
ஆமாம், பண்ணலைன்னா அது அறியவே முடியாது. நீ எவ்வளோ பக்தி பண்ணினாலும் எத்தனை சாமி கும்பிட்டாலும் ஒன்றும் சாமி கும்பிட்றது போகிறது வர்றதெல்லாம் ஒரு மன நிறைவுப்பா.
என்னதான் சாமி கும்பிட்டாலும் அந்த இது வராது.
சாமிக்கு காது இருக்குதா சொல்லு? கண் இருக்குதா? ஒன்று கண் இருந்தால் நீ எப்படியாப்பட்ட நிலையை இருக்கிறேன்றது அது பார்த்தாவது என்ன கொடுக்கும். ஒன்று காது இருந்தால் நீ சொன்னதையாவது கேட்டு என்ன செய்யும். ரெண்டும் இல்லாத பொருள் அது. ஒரு உருவம். உள்ளே இருக்கிற பொருளை அது வெளியே அடையாளமாக வச்சுக்கிறாங்க. எல்லாராலையும் உள்ளே ஆராய முடியாது, இது ஆராய முடியாதுன்னு வெளியே பார்த்துட்டு போட்டோம் அப்படின்றதுக்காக அந்த உருவங்களை வச்சுக்கிறதே தவிர அது வச்சதும் தவறு இல்லை, நம்ம தேடுறதும் தவறு இல்லை.
நினைவு பொருள் அது.
நினைவு தான் காரணம் எல்லாத்துக்கும். அடிப்படை பேஸ் நினைவு தான். அந்த நினைவை உன் உள்பக்கமாக திருப்பிக்கினீன்னா நீ இறைவன் அடையலாம், வெளிப்பக்கமாக திரும்பினா வழிபாடு பண்ணத்தலாம். அவ்வளோதான் வித்தியாசம். சொல்கிறான் அங்கே சொன்னால் மூணு அறிவு, என்றன் அறிவை அறிவால் ஆராய்ந்து அறிவோடு ஒன்றி இருப்பது எக்காலம். இங்கே எத்தனை அறிவை சொல்கிறான் பாரு. அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவுதனில். எத்தனை அறிவு போடுறான் பாரு, 50 அறிவு போடுறாங்க. அறிவை அறிவால் ஆராய்ந்து, அறிவை அறிவாலேயே ஆராயணும். அறிவை அறிவாலேயே ஆராய்ந்து அறியும் அறிவுதனில், அதில் ஆராய்ஞ்சி தெரிஞ்சுக்கின அறிவு. ஒரு அறிவை அறிவாலேயே ஆராய்ஞ்சு அந்த அறிவிலேயே தெரிஞ்சுக்கிறது எது? அதனால் சொல்கிறான், அறிவை அறிவால் அறிந்தே அறியும் அறிவுதனில் பிரிவு படா நில்லாமல் பிடித்திருப்பது எக்காலம். அந்த அறிவை அறிவாலேயே ஆராய்ஞ்சி அந்த அறிவை பற்றி தெரிஞ்சுக்கின்னு அந்த அறிவிலிருந்து நான் பிரிவு படக்கூடாது, படாமல் அதோட ஒன்றையே வாழணும் சாமி.
படக்கூடாது.
அப்போது அறிவுன்னா கடவுள்னு அர்த்தம். அறிவுன்னா கடவுள்னு அர்த்தம். அந்த கடவுள்லேருந்து நான் பிரிஞ்சிடவே கூடாது சாமி. அறிவு ரெண்டு அறிவு இருந்து காலையில் சொன்னல, சிற்றறிவு பேரறிவுன்ட்டு. அந்த பேரறிவு கடவுள். அந்த கடவுளோட ஒன்றி நம்ம வாழணும். அதுதான் வாழ்க்கையினுடைய நிறைவாழ்வு. மீதியெல்லாம் குறை வாழ்வு தான். இவன் சொல்லுவான், நான் எல்லாம் வாழ்ந்தங்க, ஒரு வாழ்வு வாழல, பாவனி தெரியாத உளறினுக்கிறேன்னு தெரிஞ்சுன்னு போவின்னு வேணும். நம்ம உயிரினங்கள் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, எதுவாக வந்தது அப்படின்னு சொல்கிறோம். யார் சும்மா சொல்கிறவன்? இந்த ராத்திரியில் வீட்டுங்களாண்டு வந்தம்மா காசிக்கு போனாலும் மகப்பே கர்மந்தா கொஞ்சம் சோறு போடுமா அப்படின்ற மாதிரி தெரியும்.
கோடாங்கி.
அப்படி மாதிரி தெரியும். பெரிய மகான் அகப்பை சித்தர் சொல்கிறான், நஞ்சுண்ண வேண்டாவே அகப்பே நாயகன் தாழ் பெறவே. இதுக்கு என்ன பொருள் புரியுதா? ஏதாவது பொருள் புரியுதா? நஞ்சுன்னா என்னது? விஷம். நீ கடவுள் அடையிறதுக்கு ஒன்று விஷம் சாப்பிட வேண்டியது இல்லைடாப்பா. உன் மனசை செலுத்து நீ நவ நீ கடவுளை அடையலாண்டா அப்படின்றதுக்காக சொல்கிறான். நஞ்சுண்ண வேண்டாவை அகப்பே நாயகன் தாழ் பெறவே. நீ கடவுளுக்கு பாதத்தை பிடிக்கிறதுக்கு ஒன்று விஷம் சாப்பிட வேணாடா, மனசை செலுத்தினா அதை பிடிச்சிக்கலாண்டான்றான்.
அவ்வளோ கஷ்டம் இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு.
கஷ்டம் கிடையாது, ஆனால் நீ கஷ்டமாக நினச்சிட்டீன்னா அது கஷ்டமாகவே ஆகிடும் அப்படின்றான்.
ஓ,
அதனால் சொல்கிறான், நஞ்சுண்ட வேண்டாவே அகப்பே நாயகன் தாழ் பெறவே. நெஞ்சி மலை, ஐயோ என்னால் முடியாதுப்பான்னு சொல்லாத. நெஞ்சி மலையாதே நஞ்சுண்ண வேண்டாவே அகப்பே நாயகன் தாழ்பறவே நெஞ்சி மலையாதே அகப்பே. நீ ஒன்றும் சொல்லாத, சொன்னதை மட்டும் செய். நீ வந்து குறுக்க குறுக்க என்கிட்ட பேசி நீ ஒன்றும் எனக்கு அறிவுரை சொல்ல வேணாம், எனக்கு தெரிஞ்சு தான் உனக்கு சொல்லிங்கிறேன். நீ இப்படி முடியுமா அப்படி முடியுமான்னு கேள்வியெல்லாம் கேட்காது. முடியும், நீ மனசை வச்சா முடியாது ஒன்றும் இல்லை, முடியும். நெஞ்சி மலையாது, ஆஹா முடியுமான்னு நினைக்காத, சாதாரண விஷயம் பாரு. அதனால் சொல்கிறான், நெஞ்சி மலையாதே அகப்பே நீ ஒன்றும் சொல்லாதே. பராபரம் ஆனதடி அகப்பே பறவையாய் வந்ததடி. பராபரம்னா ஆகாயம் ஆனதடி. அங்கிருந்து இங்கே என்ன வந்தது? பறவை மாதிரி வந்துதான். என்ன வந்தது? விந்து வந்துதான். என்ன வந்தது?
சூட்சும வந்து
விந்து. இங்கே உருவாகிக்கிற செடி கொடி மரம் கோழி கொக்கு நாய் நரி மனுஷன் கிஞ்சன் எல்லாம் எங்கேருந்துடா வந்தேன்னா அங்கேருந்து வந்தடா. எப்படிடா வந்தேன்னா பறவை மாதிரி வந்தடா அப்படின்றான். பராபரம் ஆனதடி அகப்பை பறவையாய் வந்ததடி. தராதலம் எழுபுவியும் தானே படைத்தடி. எல்லாமே அந்த வானம் படைச்சது தாண்டா, பூமி எதையும் படைக்கல, வேறு கிரகங்கள் எதுவும் படைக்கல, எல்லாமே அந்த ஆகாயம் படைச்சு உன்னை ஏக்கத்துக்கு வச்சுக்குதுங்க. அதனால் சொல்கிறான், தராதலம் எழுபுவியும் அகப்பே தானே படைத்தது, அவனே படைச்சதுடா அது, நீ ஒன்றும் படைக்க முடியாதுடா இந்த உலகத்தில், எல்லாம் அவன் படைச்சதான் இங்கே நடந்துக்கின்னு இருக்குது அப்படின்றான். நாத வேதமடி நல்நடனம் கண்டாயோ. சத்தம்னு ஒன்று இல்லைன்னு சொன்னாக்கா நீன்றது ஒன்று இல்லை, கடவுளுன்றது ஒன்று இல்லைடா. நாதம் தாண்டா இந்த உலகத்தையும் வாழ வச்சுன்னுக்குது, உன்னையும் வாழ வச்சுக்குது. உன்னை விட்டு நாதம் வெளியே போனால் உன் பேரே வேறடா.
ஆமாம், அவ்வளோதான்.
நாதன்றது ஒன்று இல்லைன்னா உலகத்தில் உலகம்ன்றது இல்லைடா அப்படின்னு. அதனால் சொல்கிறா, நாத வேதமடி நல்நடனம் கண்டாயோ. அது நடனம் ஆடிங்குது உலகத்தில், ஆனால் உன்னால் பார்க்க முடியல. அது இல்லைன்னா நம்ம உலகமும் இல்லை நம்மளும் இல்லைடான்னிட்டான். பாதம் சக்தியடி பரவிந்து நாதமடி. பாதம் சக்தியடி பரவிந்து நாதமடி. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், விந்து ரெண்டு விந்தும் இருக்குது. சூட்சம விந்து இருக்குது, ஸ்தூல விந்து இருக்குது. சூட்சம விந்துன்றது இப்போ அவர்கிட்ட கூட கேட்டேன் நான், நீ பார்த்துக்கிறியாப்பான்னு. பார்க்கல, என்ன அது ரகசிய சூட்சமன்னா என்னான்னு கேட்டார். ரகசியம்னு சொன்னவருக்கு. அப்போது ரெண்டு விதமான விந்து இருக்குது நமக்குள்ள. அதில் ஒரு விதமான விந்தை எல்லாரும் பார்க்க, ஆணு பெண்ணு எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனால் சூட்சம விந்தை யாரும் பார்க்க முடியாது. சூட்சம விந்து இல்லைன்னா ஸ்தூல விந்துக்கு வேலை இல்லை, ஒரு கருத்தரிக்கவே தெரிக்காது.
இந்த பவர் அதில் இருந்து தான் வருது.
அதுதான். அது எப்படி இருக்குதுன்னாக்கா, இந்த நீர்க்குமிழி இருக்குதுல்ல, தண்ணியிலேருந்து மழை பெஞ்சதுன்னா ஒரு பபிள்ஸ் வருது. அந்த பபிள்ஸு மேலுக்கு பபிள்ஸ், அது உள்ளே என்ன இருக்குது?
ஏர்
ஏர் இருக்குது. அந்த ஏர் வெளியேறுச்சுன்னா அந்த பபிள்ஸ் உடஞ்சிடும். அதே மாதிரி ஆணும் பெண்ணும் புணர்தல் பண்ணும்போது இந்த சூட்சம விந்து இறங்கி இந்த ஸ்தூல விந்து அந்த பபிள்ஸ் மாதிரி எத்தும் போது அது எடுத்தும்போது யோனியில் போடுது. அப்போ இந்த பபுள்ஸ் ஓடியது, சூட்சும விந்து உழுது, உழுந்த உடனே கரு உருவாகுது. இதுதான்
பாரத போரிலே இந்த ஐவரும் இறக்கவில்லை. ஆனால் அவர்களுடைய இறப்பு எப்படி இருந்தது? அதற்கு ஒவ்வொரு விளக்கம் ஒவ்வொருத்தர் சொல்லுகின்றார்கள்.
ஆமாம், இந்த மகாபாரத போர் முடிஞ்சு போச்சு. பரிஷத்து மன்னனை அரசன் ஆக்கியாச்சு. அப்போ இந்த 4 பேருக்கும் வேலை இல்லை, சொர்க்கத்துக்கு போயிடணும் 5 பேரும் அப்படின்னு போகிறாங்க. சொர்க்கத்துக்கு கண்ணன் இட்டுன்னு போகும்போது ஒவ்வொருத்தனுக்கும் அவன் அவன் குணத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே போக முடியாத நான் தான்ன்ற கர்வத்தை வச்சு வாழ்ந்ததால் யாருமே அங்கே சரியாக கடைசி போக முடியல. ஒரு நாய் போகிற அளவுக்கு கூட இவன் மனிதர்களால் போக முடியாத ஆகிப்போச்சு அங்கே. ஆனால் அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தில் நேரடியாக கர்ணன் இருக்கிறான். அப்போது இவங்களை எல்லாரை விட சிறப்பு வாய்ந்தவன் கர்ணன். அதனால் அவன் நேரடியாக சொர்க்கத்தில் இருக்கிறான். இவங்கெல்லாம் கண்ணனுடைய துணையில் கடைசி காலம் சொர்க்கத்தை அடையணும், இனிமேல் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு போர்க்களம் நடந்து போச்சு, இவ்வளோ கொடூரமான பாவங்கள் நடந்து போச்சு, இது அவங்கள்தான் சரியா நம்ம தான் சரியான்னு சொல்ல முடியாது. கூடிய பாவம் பாவம் தான், இனிமேல் நம்ம இந்த உலகத்தில் வாழறதுல அர்த்தம் இல்லை, நம்ம சொர்க்கத்துக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக இந்த 5 பேரும் பயணம் பண்ணி சொர்க்கத்தில் போய் சேர்றாங்க. பாஞ்சாலி வந்து நெருப்பு ஜூலியில் வந்ததால் அவ நெருப்பு ஜூலி அது ஒரு ஆதி பராசக்தி மாதிரி அது. அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பாஞ்சாலி கோயில் இருக்கும். பாஞ்சாலி கோயில் என்னென்னா சாமி மாதிரியே கொண்டாடுவாங்க. ஏன்னா 5 பேருக்கு அழியா பத்தினியாக இருந்து யாருக்கிட்டும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்து மனைவியாகவும் வாழ்ந்து ஒரு குழந்தை குட்டி இல்லாமல் கடைசி வரைக்கும் அவளுடைய ரூபத்தில் போய் இணையிறான். அதுதான் பராசக்தின்னு பேர் பாஞ்சாலிக்கு.
சுவாமி, பஞ்ச பாண்டவர்களில் இளையவர்களான நகுலன், சகாதேவன் இவர்களுடைய போரிலும் சரி மகாபாரதத்திலும் சரி இவர்களுடைய செய்கை அல்லது அவர்களுடைய பெரிதாக இல்லையே, அது ஏன்?
சரி, இல்லை, ஏன்னா நகுலன் சகாதேவன் பாண்டவனுடைய 2வது மனைவிக்கு பிறந்தவங்க.
ஓ,
இந்த தர்மன், பீமன், அர்ஜுனன் முதல் மனைவி இறைவனால் வரம் பெற்று வந்தவங்க அவங்க 3 பேரும். அவங்க 3 பேருமே வந்து மூவிதத்திலும் பலசாலிகள். ஒருத்தன் தர்மத்தில் பலசாலி, ஒருத்தன் வில்லியில் பலசாலி, ஒருத்தன் கதையில் பலசாலி. இந்த 3 பேரும் சரியான பலசாலிகள். இந்த 3 பேரும் இல்லாமல் கர்ணனும் இயற்கை வரம் கொடுத்து பிறந்தவங்க அவங்க 4 பேருமே. அதனால் அவங்களுடைய சிறப்புகள் பெருசு. இது நகுலன் சகாதேவன் வந்து 2வது மனைவியினுடைய சராசரி சாதாரண பிள்ளைகள். ஆனால் குந்தி என்ன பண்ணுறா, 5 பிள்ளைங்களும் அதுக்கு தாயும் இல்லை தகப்பனும் இல்லையே, பாண்டவனும் இறந்துட்டான் மனைவியும் இறந்துட்டாங்க. அதனால இந்த 5 புள்ளியும் தாம் புள்ளியாகவே வளர்க்குறாங்க. தனிப்பட்ட சிறப்பு இல்லை, சாஸ்திரத்தில் சிறந்தவன்.
சகாதேவன். அப்போது அந்த சாஸ்திரத்திலேயே கண்ணன் ஒரு இடத்துல கேட்குறான், நீ எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க முடியுமா? எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க முடியும். என்ன தெரிஞ்சுப்பியா? தெரிஞ்சிக்க முடியும். சரி, எனக்கு தெரிஞ்சிக்க பார்க்கலாம், காட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு டெஸ்ட்டு வைக்கிறான். கடவுளை எங்கெங்கேயோ ஆராய்ஞ்சு பார்க்குறான் சகாதேவன், எங்கேயுமே கிடைக்கல சாஸ்திரம் மூலியமா. இது கிடைக்கலையேன்ற அவமானத்தில் என்ன பண்ணுறான், கழுத்தில் ஒரு கவரை போட்டு இனி நம்ம வாழக்கூடாது, தோத்துட்டோம் அப்படின்னு இருக்கும்போது கண்ணன் கழுத்தில் இருக்கிறான். அந்த அளவுக்கு சாஸ்திரத்தில் சிறந்தவங்க அவங்க ரெண்டு பேரும். ஆனால் இவங்க மூணு பேரும் பலத்தில் சிறந்தவங்க. அவங்க நான் ரெண்டு பேருமே வந்து ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க, இவங்க மூணு பேருமே இயற்கைக்கு பிறந்தவங்க. அதனால் இவங்களுடைய சிறப்புகள் வேறு. இதில் இந்த மூணு பேர்லேயுமே எல்லாரை விட சிறப்பு வாய்ந்தவன் யாருன்னா கர்ணன். கர்ணனுக்கு ஈக்குவலாக இவங்களை யாரையும் ஒப்பிட முடியாது. எல்லா விதத்துலையுமே சரி, தர்மத்திலையும் சரி, போர்லேயும் சரி, குணத்திலையும் சரி, செயல்லையும் சரி, கர்ணனுக்கு ஈக்குவலாக இவங்க யாரையுமே ஒப்பிட முடியாது. அவ்வளோ சிறந்த மனிதன் கர்ணன். அதனால தான் நான் அடிக்கடி இந்த கர்ணனுடைய இது வந்து அப்பப்போ ஞாபகப்படுத்துறதுக்கு காரணம் என்னென்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் கர்ணனுடைய மனம் வரணும். அப்படிப்பட்ட ஒரு மனம் வந்தால் அவனுடைய செயல்கள்லாம் நல்லதாக இருக்கும் அப்படின்றதுக்கு தான் நான் அடிக்கடி இந்த கர்ணனை பற்றி.
போகத்தை யோகமாக மாற்ற முடியும்னு சொல்லுது.
ஆமாம்,
அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லுங்கள்?
போகம்ன்றது ஒரு ஆணும் பெண்ணும் புணர்வு பண்ணுறது உலகத்தில் போகம். இந்த போகத்தை வெளியே பண்ணும்போது ஒரு ஆணும் பெண்ணும், உள்ளவும் ஒரு போகம் இருக்குது, ஆணும் பெண்ணும். இங்கே வெளியே பண்ணும்போது ஒரு சராசரி மனுஷனும் ஒரு பெண்ணும் போகம் பண்ணுறது அது வெளியே போகம். உள்ள போகம் பண்ணுறது சிவமும் சக்தியும் போகம் பண்ணுறது அதுவும் போகம்தான். ரெண்டு ரெண்டு உருவங்கள் ரெண்டு இணையும் போது அதுக்கு பேர் போகம். அப்போது இந்த கீழே இருக்கிற ஸ்தூல விந்து சூட்சும விந்து போய் தொட்டுதுன்னா அது ஒரு போகம், இன்பம். போகம் எதுக்காக பண்ணுறான்னா இன்பத்துக்காக தான் பண்ணுறான். ஆனால் அந்த இன்பங்கள் இந்த உலகத்தில் பண்ணுறது சிற்றின்பம். மேலே உடலுக்குள்ளவே ஒரு உடலுக்குள்ளவே ரெண்டு பொருள்களை இணைய வைக்கிறது பேரின்பம். அந்த பேரின்பம் சிவமும் சக்தியும் இணைக்கிறது போகம். முள்ளோ வெளியே ஆணும் பெண்ணும் சேர்றது போகம். அதனால சொல்றாரு போகமும் யோகமாக மாற்றலாம். இது மேலே போனால் யோகமாக மாறிடும், வெளியே வந்தால் போகமாக மாறிடும் அப்படின்றதுக்காக சொல்றாரு.
இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் விநாயகர் பெருமானை பற்றி பேசுனீங்க.
சரி
அதுலேருந்து ஒரு கேள்வி என்னென்னா, விநாயகரோட கையில் வந்து ஒரு கையில் வந்து பாச கயிறும், ஒரு கையில் அந்த பாச கயிறை வெட்டுற மாதிரி ஒரு கோடரியும் இருக்குது.
சரி, சரி.
ஒரே ஒருத்தர்கிட்டயே ஒன்று கட்டுற மாதிரி ஒரு பொருளும் அதே வெட்டுற மாதிரி ஒரு பொருளும் இருக்குது.
சரி சரி.
அதுக்கு என்ன காரணம்?
ஒரு பொருள் இருக்கிறது காப்பாற்றுறதுக்கு வெட்டுற மாதிரி இருக்கிறது. ஒரு பொருள் இருக்கிறது நீ அட்டுழியம் பண்ணும்போது அழிக்கிறதுக்காக இருக்கிறது ஒரு பொருள். அப்போ ரெண்டு பொருளையும் இறைவன்ற ஒரு பொருள் செய்து நிற்குதுன்றது தான் இந்த உலகத்துக்கு அடையாளம்.
இப்போது வந்து பிரதோஷம் அன்னைக்கு சிவன் கோயிலில் போய் எல்லாரும் வழிபடுறாங்க.
சரி
அது என்னென்னா நந்தியோட இரண்டு கொம்புக்கு நடுவில் பார்க்கணுன்றாங்க.
சரி.
அதோட உண்மை விளக்கம் என்ன?
இந்த பிரதோஷம்ன்றது இப்போ ஒரு 15 வருஷமாக 20 வருஷமாக தான் நடக்குது. அதுக்கு முன்னே பிரதோஷம்ன்றதெல்லாம் ஒன்று எங்கேயும் கிடையாது. இது ஏன் இந்த பிரதோஷம் வச்சுக்கினாங்க அப்படின்னா, பெருமா கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஜனங்க போகும். ஏன்னா அது காக்கும் கடவுள்னு பேர். அதனால் அதில் ஜனங்க போவோம், அந்த கோவில் நிர்வாகத்துக்கு வருமானம் வரும். ஆனால் சிவன் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா வருமானமே வராது. அதில் இருக்கிற ஐயர் எல்லாமே காஞ்சி போய் தான் இருப்பாங்க. ஏன்னா அது அழிக்கும் கடவுள்னு ஒரு பேர் வச்சுக்கணும். ஆனால் அது மறைக்கும் கடவுள். அது அழிக்கும் கடவுள்னு வெளியே சொன்னதால், அழிக்கும் கடவுள்னாக்கா எல்லாரும் பயப்படதானே செய்வான். அதனால் அதுக்கிட்ட யாருமே போக மாட்டான். அதுக்கிட்ட யார் போய்க்கணும்னு சொன்னால் ஞானிகள் மட்டும்தான் அதுக்கிட்ட போகணும். அப்போது இந்த அழிக்கும் கடவுள்ன்றதுனால இதை யாரும் போகாததுனால அந்த கோவிலுக்கும் வருமானம் இல்லை, கோவிலினுடைய குருமார்களுக்கும் வருமானம் இல்லாமல் இருந்தது. அப்போ இந்த நேரத்தில் தான் இந்த பிரதோஷத்தை வச்சா கூட்டம் கூட ஆரம்பிச்சது. பிரதோஷம்ன்றது இப்போ தான் நடக்கலை, இது காலகாலமாக உலகம் உற்பத்தி ஆன காலத்திலேருந்து நடந்துக்கின்னு தான் இருக்குது. இந்த நந்தி ஸ்தூல வாகனமே நந்தி. அப்போது இந்த ஸ்தூல வாகனமே நந்தின்னா அந்த உடல் தான் நந்தி. நந்தின்றது வெளியே இருக்கிறது மாடுக்குது, அந்த மாடுக்கு பதில் இந்த மாடு தான் நந்தின்னு பேர் இந்த உடலுக்கு. இதுதான் சிவபெருமான் வந்து நந்தி வாகனம் அப்படின்வாங்க, மாடு மேலே வர வாகனம். அப்போ சிவபெருமான் மாட்டு மேலே வருவார். அப்போ மாடுன்னா என்னன்னா நம்ம தான் மாடு, நம்ம பேர் தான் நந்தி. இந்த நந்திக்குள்ளே தான் சிவபெருமான் நடனம் ஆடின்னுக்கிறாரு. இந்த நடனம் ஆடுறது தான் உயிர். இந்த உயிர் நடனம் ஆடலைன்னா நம்ம இருக்க மாட்டோம். அப்போது இது எப்படின்னா இடைகளை பிங்கலைன்ற ரெண்டு சுவாசங்கள் ஓடுது. இந்த ரெண்டு சுவாசத்துக்குள்ள அக்னி முனை, அக்னின்னுட்டு சுழுமுனைன்னுட்டு ஒரு சுவாசம் நடக்குது. இந்த இடைகளை பிங்கலை நீயா இருக்கிற இந்த அக்னி கலைன்றது சிவமாக இருக்குது. இந்த ரெண்டு கலைக்கு நடுவில் இது கும்பாக்கி இதை உடலை மாடாக்கி இந்த ரெண்டுக்குள்ள அந்த சுழுமுனை ஆடுறது தான் சிவநடனம். அதனால சிவபெருமான் ரெண்டு மாட்டு கொம்புக்கு நடுவில் ஆடிங்கிறதுன்னு அடையாளத்தை வச்சுக்கிறாங்க. ஆனால் நிஜம் நமக்குள்ள நடந்துக்கிற விஷயம்தான் அது. அது இவ்வளோ நாள் செய்யாமல் இருந்தாங்க. இப்போ இதுக்காக இப்போ பண்ண உடனே ஜனங்கள் இப்போ நிறைய விரும்பி போய் பார்க்குது. ஆனால் இந்த பிரதோஷம், இந்த இடைகலை பிங்கலை சிவநடனம்ன்றது இன்னைக்கு நடக்கல. மனிதன் எப்போ உயிரினங்கள் உற்பத்தி ஆச்சா அன்னிலிருந்து நடந்துக்கின்னு தான் இருக்குது. ஆனால் அதை இப்போ தான் வெளிப்படுத்திக்கின்னு அதை ஒரு 20 வருஷமாக செய்துன்னுக்காங்க கோயிலில். இப்போ சிவன் கோயிலில் நிறைய கூட்டம், நல்ல வருமானம் வருது, அதுக்காக அதை செய்துன்னுக்கிறாங்க. இதுதான் அதனுடைய தத்துவம்.
சிவநடனம் தான் பிரதோஷம்ன்றது.
மனுஷ பிறவியில் அவனோட முழுமை அடையணும்னா கடவுளை உணர்ந்தால் மட்டும்தான் அடைய முடியுமா?
ஆமாம், இல்லைன்னா அவனுக்கு பிறவியே அறப்பிறவின்னு தான் பேர். இப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில் முழுமை அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லுவான். அந்த மனிதன் எப்போ முழுமை அடையிறான் அப்படின்னா, இப்போ ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு 2 பசங்க. இந்த 2 பசங்க கணவன் மனைவி ஆகிட்டாங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். ஒரு 2 பசங்க பிறந்துச்சு, அவன் முழுமை அடைஞ்சானா முழுமை அடையலை, முழுமை அடைய முடியாது அவ்வளோ சீக்கிரம். அப்போது இந்த கணவன் மனைவிக்கு 2 பசங்க, அந்த 2 பசங்களுக்கு 2 பசங்க பிறக்கணும், அப்போதான் அவன் முழுமை அடைஞ்சான். அப்போ இந்த 2 பிள்ளைங்களுக்கு 2 பிள்ளைங்களுக்கும் குழந்தை பிறக்கிற வரைக்கும் இல்லை தாயும் இருக்கணும் தகப்பனும் இருக்கணும், 2 பேரும் இருந்தால்தான் அது முழுமை. அதுக்குள்ள ஒரு தாய் இறந்துட்டோ இல்லை தகப்பன் இறந்துட்டாலோ அது முழுமையான வாழ்வு இல்லை. அப்போ உலக விஷயத்துக்கே இப்படிப்பட்ட நிலை இருந்தால் தான் முழுமை அடையிறான் அப்படின்னா, ஞான விஷயத்துல எப்போ முழுமை அடையிறான் ஒரு மனிதன்னா, மனம் எப்போ போய் ஆன்மாவோட இணையுதோ அப்போதான் முழுமை அடையிறான். ஏன் இப்போ முழுமை அடையிறான் அப்படின்னா, மனம் ஆன்மாவோட இணைஞ்சு போச்சுன்னா ஆசை அத்து போறான். ஆசை அத்து போகும்போது அவனுக்கு பிறப்பு நின்று போகுது. பிறப்பு நின்று போகும்போது அவன் இறைவனோட கலக்கும்போது அது முழுமையான வாழ்க்கை. ஆனா மனம் இருந்து சாகும்போது அவன் பூமியில பிறந்து பிறந்து இங்க 10 வாட்டி பிறந்தாலும் சாகும்போது அது அரை வாழ்வாக தான் இருக்கிறத முழு வாழ்வு கிடைக்கல அவனுக்கு. முழு வாழ்வு கிடைக்கணும்னா இறைவனை நோக்கி ஒரு கெட்டவன் கூட போய் ஒருத்தன் சேர்ந்துக்கினான்னு வச்சுக்கோ, அவன் செய்யற செயலை தான் அவன் செய்வான், இவன் செயலை அங்கே செய்ய முடியாது. அதே வந்து ஒரு கெட்டவன் நல்லவங்கிட்ட வந்து மாட்டிக்கினான்னு வச்சுக்கோ, நல்லவன் செய்யற செயலை தான் செய்ய முடியும், கெட்ட செயலை செய்ய முடியாது இல்லையா? அந்த மாதிரி நாத்திகன் சொல்றவனும் ஆத்திகன் சொல்றவனும் கடவுளுக்கும் சம்பந்தமே இல்லை சாமி. நாத்திகன் என்ன சொல்றான்னா, ஆத்திகனை விட அதிகமாக கடவுளை வாழ்த்துறான். ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஆத்திகன் ஒரு முறை கடவுளே என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்றான், ஒரு முறை தான் கடவுள் பேர் சொல்றான். ஆனா இந்த நாத்திகங்கிற பாரு பல முறை கடவுள் பேரை சொல்றான். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ராவணன் இருந்தான் இல்லையா? புராணத்துல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க, ராவணன் தான். அதே மாதிரி பக்த பிரகலாதனுடைய தந்தை இரணையன் இருந்தான். அதே மாதிரி கம்சன் இருந்தான் இல்லையா? கம்சனுடைய வேலை என்ன, அவனுடைய நினைவு என்ன? எந்த நேரமும் கண்ணனை கொன்னுடணும், அதானே அவனுடைய குறிக்கோள். அப்போ இவனுக்கு 24 மணி நேரமும் கண்ணனை பத்தி தான் கம்சனுக்கு நினைப்பு. அப்போ மற்றவனை விட, அந்த நாட்டில் இருந்த மக்களை விட கம்சனுக்கு தான் அதிகமான கருணை கடவுள் மேல, அதனால அதிகமா நினைச்சான். அதே மாதிரி பக்த பிரகலாதன் அந்த ஹரிநாராயணான்ற சொல்ல சொல்லக்கூடாது அப்படின்னு தன்னுடைய பிள்ளைக்கு பிரகலாதனுக்கு சொல்லி கொடுக்குறான். ஆனால் அவன் பிரகலாதன் சொன்ன வார்த்தையை விட இரணையன் சொன்னதுதான் அதிகமான ஹரிநாராயண நாமம். ராவணன் ராமனை பத்தி பக்தருங்க பேசுறதை விட ராவணன் தான் அதிகமா புகழ்ந்தான் ராமனை. அப்போ எதிர்த்தால் அவன் நாத்திகன்னு சொல்றான், ஆதரிச்சால் அவன் ஆத்திகன்னு சொல்றான். ஆனா ஆதரிச்சனை விட எதிர்த்தவன் தான் அதிகமான கடவுள் நாமத்தை சொல்றவன். ஏன்னா அவனுக்கு தான் இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, இப்படி இல்லை, அப்படி இல்லைன்னு சொல்லிக்கினே இருக்கணும். ஆனால் நம்ம சொல்றது என்னன்னா, நீ ஆத்திகன் எண்ணி போட்டு இருக்கிற பொருளெல்லாம் இல்லைன்னு பேசாத, அது உனக்கே கேடு. அதே நேரத்தில் நான் ஆத்திகன்னு சொல்லி போட்டு இல்லாததெல்லாம் வாரி வேஷம் கட்டிக்கின்னு இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லாது. ஆத்திகனா இருந்தாலும் நாத்திகனா இருந்தாலும் சரி, கடவுளுன்ற ஒரு பொருள் உள்ள இருக்கிற வேண்டியா ஆத்திகனும் இருப்பான், நாத்திகனும் இருப்பான். கடவுளுன்ற ஒரு பொருள் காற்றிருந்த பிராணன் வெளியே போச்சுன்னா அங்க நாத்திகனும் இல்லை, ஆத்திகனும் இல்லை. அப்போ எது நிக்குது, எது பேசுது? உள்ள இருக்கிற இறைவன் மட்டும்தான் பேசுறான், நீ பேசல. நீ வச்சுக்கினது உனக்கு பேரு ஆத்திகன், அவனுக்கு பேர் நாத்திகன்னுட்டு. ஒருத்தனை கோவிந்தான்னு பேர் வச்சுக்கினா, ஒருத்தன் குமாரசாமின்னு ஒருத்தன் பேர் வச்சுக்கினா, இது பேரெல்லாம் அவங்க வச்சுக்கிற பேரு. ஆனா இறைவன் வச்ச பேரு இயற்கையான பேரு பிராணன். அந்த பிராணன் வெளியே போச்சுன்னா ஆத்திகனும் இல்லை, நாத்திகனும் இல்லை சாமி. எங்க ஆத்திகன் நாத்திகன்? பாம்பாட்டி காலத்துல நாத்திகம் பேசுறாரு. நாத்திகம்ன்றது இப்பதான் பேசுச்சுன்னு இல்லை. இல்ல நாத்திகெல்லாம் வாழறானான்னு பார்த்தா எத்தனையோ நாத்திகம் பிச்சை எடுத்துக்கணுங்கிறான். ஆத்திகெல்லாம் பிச்சை எடுக்கிறானா எத்தனையோ ஆத்திகெல்லாம் கோடீஸ்வரனாகிறான். அதனால உலக வாழ்க்கையில ஆத்திகனா நாத்திகனா இல்லை, அவனுடைய வாழ்க்கை முறை, அவனுடைய தொழில், அவனுடைய பயணங்கள், அவனுடைய சுற்றுச்சூழல், இதெல்லாம் சேர்த்து தான் அவனை நிர்ணயம் பண்ணுது. இங்கே ஆத்திகமா நாத்திகமான்றது பேச்சே கிடையாது. அதனால ஆத்திகம் நாத்திகம்ன்றதை மறந்துடுங்க, மனுஷன்றதை நினைச்சுக்கோங்க. இந்த ஆத்திகம் நாத்திகம்னு நினைக்கிற மாதிரி தான் மதங்களும் இன்னைக்கு வாதம் பண்ணின்னு இருக்குது. அதனால இது தேவையற்ற விஷயங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாறிக்கணுமே தவிர இங்க நான் நாத்திகன் நான் ஆத்திகன் என்ன ஆயிட போறேன்? ஆத்திகன் இருந்தாலும் அம்மா வயிற்றுல தான் பிறக்கணும், நாத்திகனா இருந்தாலும் தாய் வயிற்றுல தான் பிறக்கணும். ஆத்திகனா இருந்தாலும் ஒரு மனைவின்னு ஒரு பெண்ணை கட்டி தான் ஆகணும், நாத்திகனாலும் ஒரு பெண்ணு மனைவின்னு கட்டி தான் ஆகணும். ஆத்திக எனக்கு மனைவி கட்ட வேண்டியதில்லை, தானாக வரும்னு சொல்ல முடியுமா? நாத்திக எனக்கு மனைவி கட்டிக்க வேண்டியது தானா வரும்னு சொல்ல முடியுமா? வாழ்க்கை முறை பூமியில நீயும் ஆத்திகனும் சாப்பிட்டாகணும், நாத்திகனும் சாப்பிட்டு தாண்டா ஆகணும். இங்க என்னடா ஆத்திகன் நாத்திகன் சும்மா வாதத்துக்கு பேசி நிற்கிறீங்க, அது தேவையற்ற விஷயம். மனுஷன்ற ஒரே நினைப்பை வச்சுங்க, எல்லாருக்கும் நன்மை நடக்கும்.
இப்போ சுவாமி, அதாவது இந்த மகா